வணக்கம், ஜெகநாதன், ராதாகிருஷ்ணர் தொகுதி.
வணக்கம், நான் கோபாலகிருஷ்ணன், ராதா ஆர்கே நகர் தொகுதி.
வணக்கம், குமார், ஆர்கே நகர் தொகுதி.
ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? எப்படிங்க, கேரளாவிலிருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு மருத்துவ கழிவுகளும் இறைச்சி கழிவுகளும் எடுத்துன்னு வந்து கொட்டுறாங்க.
சொல்லுங்க ஐயா. ஆ
தொடர்ந்து இவ்வளோ நாளாக கொட்டிட்டு தான் இருந்திருக்காங்க.
சரிங்க.
இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சி சார்ந்த தம்பிங்கெல்லாம் வந்து அதை பிடிச்சிருக்காங்க.
ஆ
இது ஏன் இந்த தமிழக அரசும் இல்லை அங்கே இருக்கிற கட்சி நிர்வாகிகளும் எந்த கட்சி சார்ந்தவங்களும் கண்டுக்கிறது இல்லை? அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
தமிழ்நாடை பற்றி மற்ற கட்சிக்கு என்ன சார் அக்கறை இருக்குது?
ம், ஒரு அக்கறையா இல்லைன்றீங்க.
ஒரு அக்கறையுமே கிடையாது.
இப்படி சொன்னா எப்படி?
கண் கண்டிப்பாக சார்.
அவங்க தானே தே தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஐயா நான் சார் இல்லை, ஐயா சொல்லுங்க.
ஐயா அதுவா இல்லை, இப்போ உங்க உங்களை உங்களை சார்னு சொல்கிற தப்பு இல்லையா?
மரியாதை மரியாதை சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ என்ன சொல்ல வரேன்னா,
அக்கறை இல்லைன்றீங்க எந்த கட்சிக்கும்.
இப்போ வந்து ஒருத்தன் இப்போ நான் என்னுடைய வீடு இருக்குது.
ஆ
என்னை வீடு என் வீடை வந்து நான் பார்த்துப்பேன்.
ம்
என் வீடை வந்து நான் பார்த்துப்பேன்னா எப்படி? என் குடும்பத்தில் இருக்க எல்லா மக்களும் வந்து என்னுடைய மக்கள்.
ம் ம்
அவங்கள வந்து நான் எப்படி பார்த்துப்பேன்னு எனக்கு தெரியும்.
ம்
இதுவே வந்து இது என்னுடைய குடும்பம் கிடையாது.
ம்
இந்த குடும்பம் வந்து
அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, திமுகவுக்கு இது வந்து தன்னுடைய குடும்பம் இல்லைன்ற மாதிரியும் ஆண்டவங்களுக்கு இது தன்னுடைய குடும்பம் இல்லைன்ற மாதிரி உணர்வோட ஆட்சி செய்யறாங்கன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
உண்மைதான்.
அவங்க அவங்க இது வந்து அவங்களுடைய குடும்பம் கிடையாது.
அப்படியா? ம்
இவங்க வந்து அவங்க வந்து யாருன்னா என்ன சொல்கிறது, அவங்க வந்து இங்கே வந்து தன்னுடைய பதவியை வைத்து என்ன சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிச்சு வாழ்க்கையில் அரசியல் வியாபாரம் சம்பாதி, வேற எதுக்காகவும் கிடையாது.
ம் அர அரசியல் வியாபாரம்ன்றீங்க, ஆட்சி செய்வதே சம்பாதிப்பதற்காகன்றீங்க. இல்லையா, நல்ல ஆட்சி கொடுத்துருக்கோம். ஐம்பது வருஷ திராவிட ஆட்சியில இன்னைக்கு தமிழகம் வளர்ந்துருக்கு. இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட அவங்க சொல்ற புள்ளி விவரம் ரெண்டாவது மூணாவது இடத்துல இருக்குன்றாங்க. அப்போ அவங்க சிறப்பாக தானே கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி ஐயா, நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன் உங்கள்கிட்ட.
ஆ நான் சொல்ல, அவங்க சொல்றாங்க.
அடுத்த தேர்தல் அறிக்கை அறி ஆ இல்லை அவங்க சொல்கிறாங்க. சரி, அவங்க அப்படியே சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ்நாடு வளர்ந்துருச்சு, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க நம்மக்கிட்ட.
ஆ ம்
நான் இப்போ என்ன கேட்க வரேன்னா, இப்போ வந்து அடுத்த தேர்தல் அறிக்கையில் நீங்கள் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறீங்க.
ம்
இப்போ வந்து ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு இருக்கீங்க, மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு இருக்கீங்க. அடுத்த எலெக்ஷனில் வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த ஆயிரம் ரூபா வந்து ரெண்டாயிரம் ரூபா மாற போதான்னு தெரியல எனக்கு.
ம் ம்
நீங்கள் அதை கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாம் பற்றி பேசுகிறீங்களே தவிர, இப்போ தமிழ்நாடோட நிர்வாக நிர்வாக சீர்கேடு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சம் கோடி ரூபா வந்து தமிழ்நாடு மேலே கடன் இருக்குது.
ம்
வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டே கால் லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து நீங்கள் இது போடுறீங்க, என்னது பட்ஜெட் பட்ஜெட் போடுறீங்க, நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்கிறீங்க.
ம் பட் நிதிநிலை அறிக்கையை நீங்க தாக்கல் செய்றீங்க.
அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் லட்சம் கோடி ரூபாய் நீங்கள் வந்து நிதி தாக்கல் செய்கிறீங்க.
ம்
அதில் இருபத்தஞ்சி சதவீதம் வந்து உலக வங்கிக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கடனாக கடனாக வட்டிக்கு வட்டி கட்டிட்டு இருக்கீங்க.
கடன் வாங்க. நம்ம நம்ம பேசின மாதிரியே நீங்க நகைச்சுவை பண்ணிட்டீங்க. அருமை. எப்படின்னா, நம்ம வந்து இங்க ஒரு பிரச்சனை சொல்றோம், அவன் ஒண்ணு நம்மளை வந்து திசை திருப்புறான். நம்ம இங்க கேரளால இருந்து கழிவுகள் ஏத்தணும் தமிழ்நாட்டுல கொட்டுறான்றான், அதுக்கு பதில் சொல்ல மாட்டான் அவன். அவன் திடீர்னு வளர்ச்சி, நிதி வளர்ச்சி, நீங்க வந்து நாங்க இவ்வளவு வேலையை இப்ப கொண்டு வந்துருங்க, சிறப்பா சொல்றீங்கண்ணே. ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆஹ் இதே மாதிரிதான் உங்களுக்கு திசை திருப்புறான்.
அதுதான் இப்போ வந்து ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
காதுக்கு வந்து தேன் பாயுது.
சொல்லுங்க.
அத கழிவுகளை வந்து நம்ம கிட்ட வந்து கொட்டிட்டு இருக்கிறாங்க.
கழிவுகளை அவன் கொட்டிட்டே இருக்கிறான்.
அது வந்து என்னன்னா, இதை வந்து கழிவுகளை கொட்டுறதுல வந்து நம்ம வந்து சரி செய்து விடலாம்.
ம்.
எப்படி செய்ய முடியும்னா, ஆஹ் நமக்கான மக் என்ன சொல்றதுன்னா ஆட்சி வரணும்.
ஆட்சி வரணும்.
கண்டிப்பா ஆட்சி வரும்போது நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரும்.
நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும். அண்ணன் சீமான் வந்து முதல்வரானா
கண்டிப்பா அவர் வரும்போது எல்லாமே இதெல்லாம் சரி செய்ய முடியும்.
ம்
ஆனா நம்ம இப்ப அதிகாரத்தில் இல்லைனாலும் நம்மளால பண்ண முடிஞ்சது நம்ம தம்பிகள் செஞ்சிட்டு இருக்காங்க.
சிறப்பு, நிச்சயமா.
கண்டிப்பா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, வாழ்த்துக்கள் சொல்லணும்.
அதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் நம்ம கண்டிப்பா சொல் சொல்லணும்.
ம். ஏன்னா நம் நிலம் நம் வளம் நம்மளுக்கு தான் வலிக்குது.
ஆஹ் நம் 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 வளம், நம் உரிமை.
நம்ம நிலம் கிடம்போது ஆ
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா இப்போ வந்து என் குடும்பத்துல அடிபடும் போது எனக்கு தானே வலிக்க செய்யும்.
வலிக்கு செய்யும்,
இப்போ வந்து இதுவே பிற மொழியாளர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து கவலை கிடையாது. அவங்களுக்கு என்ன, வருவாங்க, இருப்பாங்க, போயிடுவாங்க.
போயிடுவாங்க. ம்
நாளைக்கே வந்து இதே மாதிரி ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா கூட அவங்களுக்கு ஒன்றும் கவலை கிடையாது.
ம்
என்னுடைய வீடு வந்து அடிபட்டாதான் வந்து நான் வந்து வருத்தப்படுவேன். அடுத்த வீடு அடிபட்டா எனக்கு என்ன கவலை?
ம் எனக்கு என்ன கவலை? இந்த சூழ்நிலை தான் இப்போ இங்கே இருக்கு.
ஆமா, இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்குது.
இதே நான் எனக்கு என்ன ஒரு எண்ணத்துல தோணுதுன்னா, அவங்க மாற்று கட்சியில கூட இருக்கலாம் இல்லையா? இப்போ திமுகல இருக்கலாம், அதிமுகல இருக்கலாம், காங்கிரஸ்ல இருக்கலாம், பாஜக, இன்னும் பிற கட்சிகள், பொது உடைமை சார்ந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட இருக்கலாம்.
ஆமா.
ஆனா அவங்களும் தமிழர்கள் தான், அதுல இருக்கிறாங்க.
ம் ம் சரி, ஓகே.
ஏன்னா அந்த கருத்து ஏன் அவங்களுக்கு போல, அது ஏன் புரியல அவங்களுக்குலாம்? எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்போ அதை பத்தி எனக்கு ஒண்ணு தோணுது, நீங்க என்ன சொல்றீங்கன்னு நான் பாக்குறேன்.
அதான் இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழாளுங்க தான் இருப்பாங்க.
ம்
ஆனா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வந்து அவங்க வந்து உண்மையிலேயே மண்ணை நேசிப்பாங்கன்றது இப்போ நம்ம தமிழாவே இருப்பாங்க. இப்போ சரத்குமார்லாம் இருக்காரு, அவர்லாம் பார்த்தா பச்சை தமிழன் தான்.
ம் ம் ம்
பார்த்தா பிஜேபி கட்சியில போய் சேர்ந்திருக்காரு.
ம்
அப்புறம் நம்ம யாரு, டிடிவி தினகரன் இருக்காரு, ஓபிஎஸ் இருக்காரு.
ம் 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 ம்
இவங்களாம் யாரு? பச்சை தமிழர்கள். அவங்களாம் யார் கூட போய் சேர்ந்திருக்கிறாங்க? பிஜேபி கூட போய் சேர்ந்திருக்காங்க. ஏன் அவங்களாம் சேரணும்?
ம் ம்
என்ன காரணம்? பணம். எங்க பணம் அதிகமாக கிடைக்குதோ அங்க போக போறாங்க.
ம் ம் அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, யாரும் மக்கள் சேவைக்கான அரசியல் செய்யறதில்ல, இதை பத்திலாம் கவலை இல்லை.
அது அப்ப இதை பத்திலாம் எதை வேணா கொட்டிக்கிங்க.
நீ கழிவுகளை கொட்டிக்கோ, மலையை வெட்டிக்கோ, மண்ணை கட்டிக்கோ, ஆ நீ எதனா அப்புறம் வந்து முக்தாரை வந்து வெட்டிக்கோ ஒட்டிக்கோ, இந்த நாட்டுல வெட்டிக்கோ கட்டிக்கோ, ஒதுக்கு பொதுக்கு, இதை தான் நடக்குது.
ஆமா ஆமா, எதை வேணா செய்யுங்க. ம் ம் ம்.
யாரும் வந்து என்ன சொல்றது, இந்த பிரச்சனைக்கெல்லாம் அந்த கட்சிக்காரங்க வரமாட்டாங்க.
கண்டிப்பா வரமாட்டாங்க.
அவங்க கண்ணில் அகப்படாது, அது அவங்க வேலை இல்லை.
அது வந்து எப்படி அவங்களுக்கு அகப்படும்னா, இப்ப பாத்தீங்கன்னா அந்த கழிவுகளை வந்து இன்னைக்கு வந்து திரும்ப நம்ம வந்து எடுத்துட்டு போ எடுத்துட்டு போயிருக்காங்க. காரணம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம வந்து நெருக்கடி கொடுத்தா.
ம் இப்போ நெருக்கடி கொடுத்துருக்காங்க. நீ சொன்னதுதான். நாம் தமிழர் க கட்சி சார்ந்த தம்பிகள்லாம் நீ மொ எல்லாத்தையும் எடப்பா எடுத்து நீ அங்கே எதுவுமே நீ எல்லாத்தையும் பிரி, இங்கே வந்து பிரிச்சுலாம் நீ ஒன்றும் பண்ணாத.
ஆமா ஆமா.
முத நம்ம முதல் முறையாக அதை நம்ம செஞ்சுருக்கோம்.
ம் ம்,
இதுதான் பாராட்டு. இந்த மாதிரியான செயலை நம்ம முன்னாடி முன்பு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் ம்.
யார்கிட்ட கேள்விப்பட்டிருக்கோம்னா, பொது உடைமை சார்ந்தவங்க கிட்ட ஓரளவுக்கு அதெல்லாம் இருந்திருக்கும். ஆனா இப்போ சுத்தமா காணுமே, எங்க போயிட்டாங்கன்னே தெரியல. ஆனா இதை இந்த கேரளா ஆள்ற அரசும் பொது உடைமை தான்.
ஆமா, கம்யூனிஸ்ட்.
ஆனா அவங்களுக்கு வந்து கேரளால ஒரு பொது உடைமை, இங்க ஒரு பொது உடைமை இருக்கோ, அதாவது என் வீடு சுத்தமா வச்சுக்கணும், உன் வீடு குப்பையா இருக்கலாம்.
ஆமா ஆமா.
இது என்ன என் பொது உடைமை? எனக்கு ஒன்றும் புரியலையே.
இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது உடைமை.
இது நல்ல பொது உடைமை. ஆஹ் கோவம் வரமாட்டுதே. இதுக்கு இதுக்கெல்லாம் இங்க இருக்கிற பொது உடைமையாளர்கள் கோவம் வரலையே.
கோவம் அவங்க
முல்லை பெரியாறுல அந்த மரம் வெட்டணும்னாலும் வெட்டாம வெட்ட மாட்டேன்னுவாங்க, அதுக்கும் இதுல நீர் அந்த கொள்ளளவை உயர்த்திக்கலாம் அப்படின்னாலும் இவங்க அதை அனுமதிக்க மாட்டாங்க.
அவங்க அவங்க தான் கூட்டணி வச்சாங்களே,
அப்போ வந்து பொது உடைமை இங்க இருக்கிற பொது உடைமைவாதிகள்லாம் தெரியாது, குப்பை கொட்டுறது தெரியாது, நீர் தேக்கணும்னா அனுமதி கொடுக்க மாட்டாங்க, மரம் வெட்டணும்னாலும் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. நம்முடைய வாழ்வாதாரமோ தேவைகளோ அதை பத்தி பேசுறதுக்கு இங்க இருக்கிற பொது உடைமை சார்ந்த தோழர்கள் வாய் திறக்க மாட்டாங்க.
ஏன் திறக்க மாட்டாங்கன்னா, அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு சீட்டு கிடைக்கணும், அது மூலியமா நம்ம வெற்றி பெறணும்,
ம் ம் ம்
வருமானம் வரணும்.
அது மூலியமா நம்ம சம்பாதிக்கணும், வேற என்ன, அவ்வளவுதான்.
வேற நான் பொது உடைமையில பல உடைமை ஆயிடுச்சு.
பொது உடைமையை வந்து அடமானம் வச்சு திமுகன்ற கட்சிக்கிட்ட அடமானம் வச்சுட்டாங்களே, இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய கொடுமை. ஒரு கம்யூனிஸ்ட்.
ம் எனக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த கருத்து வந்து என்னுடைய இதுதான். அது வந்து ஒரு சிலருக்கு வந்து தப்பா இருந்தா கூட இருக்கலாம். நான் செத்து போச்சுன்றேன், கொள்கையே செத்து போச்சு. எல்லா கட்சியிலுமே இருக்கிற கொள்கை செத்து போச்சு. கொள்கைன்னு என்ன சொல்லுவாங்க நீங்க எனக்கு சொல்லுங்க. பொது உடைமை சார்ந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து தொழிலாளர் சார்ந்து வர அவங்களுக்கு உண்டான உரிமைகளை பத்தி பேசுறது தான் பொது உடைமை, முக்கிய பிரதானமா அதான்.
ஆமா ஆமா, பொது உடைமை. ஆமா. ம் ம்
காங்கிரஸுக்கு என்ன என்ன கொள்கை இருக்கு எனக்கு புரியல, பாஜகவுக்கு என்ன கொள்கை இருக்கு, அதிமுக அதிமுக கொள்கை என்ன இருக்குன்னு புரியல. இன்னைக்கு நீங்க நம்ம போய் கேட்டா கூட அவங்க கிட்ட வந்து எப்பா நீ எதுக்கு போய் அதுல இருக்க இல்லை என்னன்னு கேட்டா கூட தெரியாது. ஆனா கொள்கையோட ஒரு கட்சி இருக்கு, அதாவது தலைமை, தத்துவம், தம்பிகள்.
பதில் பதில் வராது.
அவங்க அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கொள்கை, தலைவர், தொண்டன்.
ம் தொண்டன்
தோழர்
அங்க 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 தத்துவம் செத்து போச்சு, தலைவனும் செத்துனே வரான், தொண்டர்லாம் மாறினே வரான்.
வாழ்க ஒழிய செத்து போச்சு. ஆமா ஆமா.
ஆனா இங்க அப்படி இல்லை, தத்துவம் உயிர் போட மேல மேல மெருகேறி வருது. எப்படி மெருகிறதுனா, அண்ணன் உருவாக்கி வச்சத காலம் வந்து சரியானதா மக்கள் இடத்துல போய் தன்னால அந்த தத்துவம் போய் நிக்குது.
ம் ம் ம்
அன்னைக்கு சீமான் சொன்னாரு, இன்னைக்கு இது சரி வருது. எவ்வளவு கூவனானுங்க, எவ்வளவு விமர்சனம் வச்சாங்க. தம்பியும் பார்த்தா சொல்ல முடியல. அண்ணன் வந்து ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது, அவர் பேசுறதெல்லாம் நடக்குதுங்க.
கண்டிப்பா.
என்னுடைய வாக்காளர்கள் வகுப்பறையில ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படித்து கொண்டு இருக்கிறார்கள், வருவார்கள் சொன்னாரு. இன்னைக்கு ஒரு தம்பிலாம் பேசுறான், கேட்கறதுக்கு அப்படி இருக்கு. அப்படி நம்மளுக்கு என்னன்னா கொள்கையை உள்வாங்கியிருக்கான். கொள்கையை பேசுறதுக்கு பதினஞ்சுல இருந்து இருபது வயசு பத்து வயசுல இருந்து பேசுறதுக்கு நம்ம கட்சியில ஆள் இருக்காங்க. அங்க என்ன கொள்கையை பேசுறான்?
ஆமா ஆமா
இன்ன வரைக்கும் திராவிடம் என்னன்னு கேட்டா சொல்றது இல்லை. ஒருத்தன் கல்யாணம்ன்றான், ஒருத்தங்க ஒருத்தன் வந்து நிலம் என்றான், ஒருத்தன் அது இனம் என்றான்.
கல்யாணம்னா
அது எனக்கு நம்மளுக்கு புரியல.
ஆமா. கண்டிப்பா.
அதுதான் பொது உடைமை. உங்க உங்க கொள்கை எங்கதான் போச்சு? ஏன் நம்ம நம்ம மண்ணு பாழா போகுது, அங்கிருந்து ஒருத்தன் வந்து இங்க அநியாயம் பண்றான், நீயும் இங்க இருக்க, பக்கத்திலேயே உன் மாநிலத்துல அந்த சித்தாந்தத்தை உடையவன் தான் ஆட்சி ஆள்றான், உனக்கு ஏன் வலிக்கல இது?
ம் ம் ஆமா. அது
அப்ப உங்களுக்கு எல்லாம் என்ன சிந்தனை இருக்கு? யார் பேசுவா அதெல்லாம்?
சிந்தனை அவங்க சூழ்
அவன் சொல்றாங்க நம்மள பாஜக பி டீம்ன்றாங்க, சங்கின்றானுங்க நம்மள. ஒண்ணுமே புரியல.
இல்ல இல்ல, அது அதெல்லாம் நம்ம ஏத்துக்க முடியாது. நம்மள வந்து பிஜேபி இல்ல, அவங்க என்ன காரணம்?
நீங்க ஏத்துக்கினாலும் ஏத்துக்கனாலும் அவன் சொல்றான். உங்க உங்களுக்கு உங்களுக்கு நாம் தமிழருக்கு வாக்கு போட்டு வாக்கு செலுத்தினா பாஜக உள்ள வந்துடுன்றான், பாஜக உள்ள வந்துடுன்றான்.
இல்ல, அப்படி அப்படிலாம் எதுவும் பாஜக உள்ள வர்றது இல்லை. இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா, ஒரு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா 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 மதத்தின் நம்பிக்கையும் வந்து அது வந்து ஆதரிக்க இது இது பண்ணுது, ஆதரிக்கிறது.
ம் ம்
என்ன காரணம் சொல்ல வரேன்னா, இப்போ வந்து தமிழர்கள் வந்து சைவ மதத்தை வழிபட்டோம். ஆசிவகன்ற ஒரு மதம் இருந்தது முன்னாடி.
ம் ம்
அதுக்கு ஆசிவகன்ற மதம் பழைய மதம், அதுக்கப்புறம் சைவம், வைணவம், இப்படி வந்து நம்மளுடைய மதங்கள் இருந்தது.
ம் ம் ம்
இந்த வெ- வெள்ளைக்காரன் காலத்துல வந்து நீங்க நம்ம எல்லாரையும் ஒன்றிணைக்கணும்னு சொல்லிட்டு இந்துன்னு ஒன்று வந்து நம்மள்ட்ட வந்து பூத்திட்டாங்க. ஆனா அது வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியில பொதுவாக என்ன சொல்ல வரோன்னா, கிறிஸ்துவ மதமா இருந்தாலும் சரி, எல்லா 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 நம்பிக்கை சார்ந்தவங்களும் நம்புங்க, தமிழன் அவ்வளவுதான்.
அனைத்து நம்பிக்கை சார்ந்தவங்களும் நீ எதனா நம்பு, ஆனா நீ தமிழர். ஆமா, நான் இங்கதான் இருக்கேன், மதம் தான் என்கிட்ட வந்தது.
நம் ஆமா, கண்டிப்பா.
அவன் எவ்வளவு புரிதல் பாருங்க. இதை போய் இத சொல்றாங்க நம்ம கிட்ட ஒருத்தன் தாய் மதம் திரும்ப சொல்றாங்க அவரு. ஏங்க நான்லாம் நான்லாம் வந்து வெளிப்படையா சொல்றேன், நான் ஒரு கிறிஸ்துவன்.
தாய்
இன்ன வரைக்கும் அண்ணன் சொன்ன வார்த்தையில கொள்கையில உறுதியா நிக்கிறாரு, தெளிவா இருக்கும் நம்ம. அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய நம்பிக்கை
ம் சரி,
சரிங்களா, இது உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய நம்பிக்கை நம்பிக்கையில நீங்க வழிபடு, என்னுடைய நம்பிக்கை நான் போவதற்கு எனக்கு வழிவிடு.
ஆமா, ஹாலிவுட் கண்டிப்பா.
மதமே பேசலையே, யாரையும் நீங்க இதுக்கு வாங்க, அது ஏங்க எப்படிங்க மாத்த முடியும்?
ஆமா, அதெல்லாம் மாத்த முடியாது.
ஏன் இப்படி குழப்பறாங்க? அப்ப நீங்க சொல்லுங்க எனக்கு, ஏன் குழப்பறாங்க? இவன் இவன் வந்து நம்மள மேல பிம்பம் கட்டணும் இல்ல, ஆனா இதை பேச மாட்டானுங்க.
குழப்பி ஆமா, இல்ல
எதை பேச மாட்டானுங்க?
இது
இந்த மாதிரி கேடு செய்யறவன, நம்மளை கெடுக்கிறவன, ஆஹ் இதெல்லாம் பேசுறதுக்கு ஆள் கிடையாது. இது எல்லாத்தையும் சுற்றுச்சூழல் பாசறை இருக்கு, குருதிக்குடை பாசறை இருக்கு, தமிழர் மீட்சி பாசறை இருக்கு, பண்பாட்டு கலை இலக்கிய பாசறை இருக்கு, ஊழல் ஒழிப்பு இருக்கு, கையூட்டு ஒழிப்பு பாசறை இருக்கு, மாணவர் மீ எல்லா பாசறையும் நம்ம இருக்கு.
ம்
ஆனா நம்ம கிட்ட இருக்குது மற்றவங்க கிட்ட இல்ல. சிறப்பா செயல்படுறது எதுவும் சொல்றது இல்லை.
ஆமா,
நம்மளுடைய இதே மாதிரி ஒரு நிகழ்வுல கூட நம்ம குமரேசன் அவர்கள் சொன்னார், இவ்வளவு அழகு ரத்தம்லாம் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம் ஆமா,
இதெல்லாம் பேசணும்னா பேசலாம், ஆனா நல்லது எதுவுமே யாரும் பேச போறது இல்லை.
பேச போறோம்.
இதுல ஒரு ஆளு தான் நம்ம இதுக்கு முன்னாடி பேசணும் கேள்விப்பட்டோம், முக்தாரு. இந்த நல்லது இவ்வளவு செஞ்சோம்ல, ஒரு ஒரு கழிவு கொட்டுறான், அதை நம்ம தம்பி கேட்கறாங்க போயிட்டு, நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க கேட்கறாங்க. அது அங்கிருந்து வெற்றிகரமா எந்த விதமான அரசியல் அதிகாரம் இல்லாம தைரியமா நின்று எடு எடுத்துமே உன் இடத்துல என்ன ஒன்னா பண்ணுன்னு சொல்லி ஒரு சிறப்பான செயல் சம்பவம் செஞ்சிருக்கோம். அதை பேசுறதுக்கு அந்த அளவுக்கு வாய் இல்லை.
ம் ம் ஆமா,
இவ்வளோ இவ்வளோ குருதி கூட இவ்வளோ கொடுத்துருக்கோம். இதை வந்து இந்த கட்சி சிறப்பாக செய்து உயிர் காக்கும் குருதி அதை நம்ம செஞ்சிருக்கோம்.
புரியுது.
இதெல்லாம் பேச மாட்டாங்க.
அது எப்படி நான் பேசுவாங்க? அவங்க காசு வாங்கிட்டு வந்து பேசுறாங்க.
உம்
அப்புறம் எப்படி வந்து நமக்காக ஆதரவா பேசுவாங்க? நம்ம வந்து இது வந்து ஒரு இனத்துக்காக இயங்குற ஒரு கட்சி.
ஒரு கட்சி மகிழ்ச்சி
ஆனா இந்த நம்ம முக்தார்ன்றவர் வந்து காசுக்காக வேலை செய்றவர்.
வேலை செய்யும்
அவருக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
கோபால் அவர்களே, அருமை. நம்ம தொடர்ந்து பயணிப்போம்.
கண்டிப்பாங்கண்ணா.
நல்லது. வணக்கம் ஐயா.
சொல்லுங்கண்ணா.
நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தாறு நோக்கி போய் ஒரு தேர்தல் களத்தை நம்ம சந்திக்கணும்.
ஆமா தான் கண்டிப்பா
கட்சியில சில சில பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. அண்ணன் மிக எழுச்சியா போயிட்டு இருக்காரு
சிறப்பாக தான் பண்ணின்னு இருக்காரு அண்ணா. இப்போ வந்து இன்னும் எழுச்சி மிகு அப்படின்னு சொல்லணும்னா அண்ணனை தான் சொல்லணும்.
சொல்லணும்.
ஆமா, ஏன்னா இப்போ ஒவ்வொரு இதுவும் வந்து ரொம்ப சிறப்பா போயின்னு அது எல்லாருக்குமே தெரியுது. அதே மாதிரி இப்போ இப்போ இன்னும் ஆர்வத்தோட பயணிக்கிறாங்க.
ம்
இப்போ இருக்கு இப்போ இப்போ வந்து நம்ம கட்சியில பயணிக்கிறவங்க எல்லாமே ரொம்ப ஆர்வத்தோடவும் வீரியத்தோடவும் பயணிக்கிறாங்க.
ம்
ஏன்னா எப்படியாச்சும் வந்து சில மா நம்ம மாற்றத்தை இந்த முறை கொடுத்தே ஆகணுன்ற குறிக்கோளோட இருக்காங்க.
ம்
ஒவ்வொரு அதாவது ஃபர்ஸ்ட் ஓடி நின்ற வேகத்தை விட இப்போ இன்னும் அதிகம் சிறப்பாக கூடுதலா, ஆமா கூடுதலான வேகத்தோட ஓடுறாங்க.
ம் கூடுதலான வேகம் இருக்கு. கட்சி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் உணர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு
ஒரு சிறப்பான கட்டமைப்பை நோக்கி உருவாக்கினது. ஆமா, இப்போ ஆமா வேகமா நடந்துருக்குது.
உருவாயிருக்கு, அடிப்படை கட்டமைப்பும் வேகமா நடந்துட்டு இருக்கு.
ஃபர்ஸ்ட் விட கட்டமைப்பு இன்னும் சிறப்பா போயின்னு இருக்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் தோணுது, எனக்கும் தோணுது.
ம்
ஏன்னா அண்ணன் செய்யறதும் சரி, இப்போ வந்து இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆர்வத்தோடவும் வீரியத்தோடவும் மிகவும் வேகமா வர்றாங்க.
வர்றாங்க.
ஆமா கண்டிப்பா.
ம் அண்ணா வந்து இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து வேலை செயல் திட்டம் கொடுத்துருக்காரு, செய்யுங்க, இந்தந்த வேலையை வந்து நீங்க செய்யுங்க அப்படின்ட்டு.
இல்ல அண்ணன் ஏற்கனவே கொடுத்த செயல் திட்டங்கள் தான் அது வந்து சரியான வேகத்துல போகாம இருந்தது.
ஆ ம்
அதாவது வேகத்தை எப்படியா இருந்தாலும் அண்ணன் அண்ணனை அண் அதாவது எப்படின்னு சொல்றதுன்னா அண்ணனே அண்ணனை சார்ந்தே போயிடும் அப்படின்றத எப்படி இருந்தாலும் நம்ம அதாவது கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்தாங்க வேற. இப்ப அண்ணன் போற அண்ணன் போற வேகத்துக்கு நம்ம கொஞ்சமாவது ஓடணும் அப்படின்ற நோக்கத்துல பயங்கரமா ஓடுறாங்க இப்போ. ஆனா இப்ப அண்ணன் ஓடுற வேகத்துல இப்போ எனக்கு ஒருத்தர் துணையா நிக்கிறாரு, எனக்கு முன்னாடி ஒருத்தர் போறாருன்னா அவரு கூட கொஞ்சமாவது பின்தொடர்ந்து நான் போனோம், எதுவுமே போகாம அண்ணன் அவரு ஓடுறாரு, நான் பின்னாடி நின்று இருக்கிறேன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடுன்றதுக்கு வேகமா ஓடுறோம்.
ம் ம்
நல்லா ஓடி அண்ணன் வந்து இப்போ எவ்வளவு விமர்சனங்களை தாண்டி இப்போ முக்தார் பேசியிருக்காரு, அண்ணாமலை பேசியிருக்காரு, இதையும் தாண்டியும் நான் அவரு இதெல்லாம் இவங்க இவங்களாம் ஒரு ஆளே கிடையாது.
ம்
ஏன்னா முக்தார்லாம் முக்தார் சொல்லாததா சத்தியம் சேனல்ல அவர் பங்கும்போது தொலைக்காட்சியில பார்க்கும்போது இப்ப நாங்களே இங்கிருந்து போய் ராயபுரத்துல போயிட்டு இது பேசுனது தவறு அப்படின்னு சுட்டி காட்டி அந்த தொலை முற்றுகையிட்டு அதுல இருந்து அதுல இருந்து அவரை வெளியே கடத்திட்டாங்க.
தொலைக்காட்சியில வேலை பார்க்கும் போது முற்றுகை நம்ம அந்த தொலைக்காட்சி
இப்போ போய் இருக்கிற சேனல் என்னன்னு தெரியல. ஏன்னா அவருக்கு சப்போர்ட்டிவ் இல்லாம இப்போ ஒரு எப்படி சொல்றது, ஒரு அரசாங்க உடைய சப்போர்ட் இல்லாம யாரும் ஒரு தரக்குறைவா ஒரு மீடியான்றது வந்து எல்லாரும் போய் இப்போ சர்வசாதாரணமாயிடுச்சு. அனைவர் வீட்டிலையும் இருக்குது அந்த டச் போன். அந்த போன் வந்து அனைவர் அனைவர்கிட்டயும் இருக்குது. அனைவர்கிட்டயும் இருக்கும்போது இது ஈஸியா போய் எளிமையா போய் சேர்ந்துருது. இப்போ ஒரு க கல்லூரி படிக்கிறவங்க கூட திடீர்னு அதை எடுக்கும்போது டச் பண்ணானா இவர் பேசுறத அவனால எப்படி அப்ப அப்ப எப்படி எப்படி ஏத்தனுப்பான்? ஒரு மீடியானும் போது அவர் எவ்வளவு காரி துப்புறாரு, தகாத வார்த்தையில பேசுறாரு, அவன் அவங்கள வச்சுன்னுக்கிறான், இவங்கள வச்சு அவர் அந்த இப்போ அவரு தடா பேட்டி எடுக்கும்போது அவர் சொல்றாரு, நீங்க பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு, இதுக்கு முன்னாடி இவன் இவனை வச்சிருந்தான், இவனை இவனை வச்சிருந்தான், இது இது போல இது போல வந்து ஒரு நெறியாளர் நெறியாளருக்கான தகுதி இல்லை. ஆமா, ஒரு நெறியாளர்னா ஒரு ஆபாசமா வார்த்தை பேச வேண்டிய சூழ்நிலையே இல்லை. அது எப்படி எப்படி எதுக்காக அதை பேசணும்? அதுவும் நீ அனாவசியமா பேசுறதா இருந்தா தகாத வார்த்தையில ஒவ்வொரு முறை பேசும்போது சீமான் அண்ணன் மட்டும்தான் அவர் தகாத வார்த்தையிலே பேசுறாரு. அவருக்குள்ள இவருக்கும் உள்ள என்ன கருத்து மீடியா ரேட் ஏறும்.
இவரு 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 பேசினா மட்டும்தான்
அதான் சீமான் அவர்
சீமானை பேசினா மட்டும் தான் அவன் பயப்படுறான்.
அண்ணன் அண்ணனை பேசின மட்டும்
அவர் தெரிவாரு, அந்த சேனல்ல இவர் தெரிவாருன்றதுக்காக பேசுறாருன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லைண்ணா. அதுக்காக எது அதுக்காக நீ எல்லாமே பேசினா இப்ப பாக்குறோமோ அதுதான் பேசுறாரு.
அவர்தான் பேசுறாரு, நம்ம கம்முன்னு தானே இருக்கோம், அவர் பேசின்னு தான் இருக்காரு.
அதான் அண்ணன் அண்ணன் எதுவுமே அதுக்காக தான் யாருமே எதுவுமே பேசல.
நம்ம நம்ம அநியாயத்துக்கு நல்லவங்களா இருப்பாங்கன்றாங்க பாரு. அது மாதிரி அண்ணனை என்ன பேசினாலும் நம்ம அமைதியா இருக்கோம்.
இல்ல அதாவது ஒரு நீங்க அப்படி
நம்ம அந்த மாதிரியும் வன்முறையா நம்ம வந்து அவங்க கட்டமைக்கிற பிம்பத்திலே நம்ம இல்ல.
இல்ல, அதுதான் அவங்களாம் ஒரு ஆளே இல்லைன்ற போக்குலதான் போவீங்கன்னா நாங்க இது எங்க வேலை கிடையாது. இவனுக்கெல்லாம் ஒவ்வொருத்தனுக்கும் பதில் சொல்லணுங்கிறது அவருடைய வேலை கிடையாது. அவனுக்கு வந்து ஏதாச்சும் ஒண்ணு முறைக்கு ஏதாச்சும் ஒரு இது பண்ணணும், இதுக்கு ஏதாச்சும் அவன் கிரெடிட் தரணுன்றது அவனுடைய வேலை. நம்மளுக்கு அந்த அவர் அண்ணனுக்கு அந்த வேலை கிடையாது, நம்மளுக்கு அந்த வேலை கிடையாது. இவனை இவரை பத்தி பேசின்னு இருக்கணுன்ற வேலையே நம்மளுக்கு கிடையாது. அவரு சம்பாதி வருமானத்துக்கு என்ன பேசணுமோ அது பேசி வருமானம் சம்பாதிக்கிறாரு.
இல்ல அண்ணன் அண்ணனும் அண்ணனும் அதுதான் இப்ப பேசினாரு ஒரு பேட்டியின் போது கூட, போயிட்டாங்களா நல்லா இருங்க அவ்வளவுதான். இதுக்கு மேல வந்து இதுக்கு மேல வந்து அவங்கள பத்திலாம் நம்ம பேச வேண்டியது ஒன்றும் கிடையாது.
யார் அது கட்சியில ஐயா இப்போ
யார் கட்சி விட்டு இப்போ போனவங்க, புறம் பேசுறவங்க, விமர்சிக்கிறவங்க, அவதூறு பரப்புறவங்க, ஆபாசமா பேசுறவங்க, என்ன என்ன பேசினாலும் அண்ணன் சொல்றாரு கடந்து போயிடு, நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கு. இவங்களை இவங்களுக்கு போய் நம்ம பதில் கொடுத்துட்டு நம்ம அதான் சொல்றேன், நம்ம ஒரு இடத்துல வந்துட்டோம், இனிமேல் நம்ம கீழே போய் அந்த வேலையை பண்ண முடியாது.
அதுதான் சொல்றேன். இல்ல அதான்
நம்ம வேற இடத்துக்கு வந்துட்டோம். அவங்க அதை பேசினாதான் அவங்களுக்கு உழைப்பு.
அதுதான் அதாவது அவங்க அவங்க
அதனால பேச வேணாம்னு ஒரு அந்த நாகரிகம் கருதி நம்மள அதுவும் நம்மளை கொண்டு வந்து, ஆனாலும் நம்மளுக்கு வந்து அந்த பேசுற வார்த்தை எப்படின்னா, சாதாரணமா ஒரு மனுஷன் கோவப்படாத மனுஷனா இருந்தா கூட, ஆனா அந்த முக்தார் அவர்கள் பேசும்பொழுது நமக்கு வந்து அப்படி கஷ்டத்தை கொடுக்குது.
வலிக்கதான் செய்யுது, வலிக்காம இருக்காது, வலி கோபம் வரதான் செய்யுது. ஆமா கண்டிப்பா வருது.
அவர் அவர் கே அவர் துணியை அந்த அந்த பேட்டெடுக்கிற துணியை எதிர்க்க உட்கார வைக்கிற ஒரு மனுஷனை எந்த எந்த உளவியல் ரீதியா வந்து அவங்கள வந்து கவனத்தை திருப்பி அதை வந்து ஒரு அப்படியே ஒரு புகைப்படமா எடுத்து இல்ல அதையே வச்சுட்டு கூட அவங்க வந்து இவர் இவர் கேள்வியால மடக்கினது போலவும், இல்ல நம்ம அண்ணனை சொல்லும் போது அவங்க தலைவர் ஏற்பட்டது போல.
அவர் எல்லாருமே மன ரீதியா பாதிப்பு ஏற்படுத்தியிருந்தாரு. எல்லாருக்குமே மன ரீதியா எல்லா எல்லாருக்குமே பாதிப்பு ஏற்படுத்திருந்தாரு. தேசத்தை இல்லையே அவர் முழுமையா போடுறது கிடையாது. அவரு கேக்குறா போல நீங்க தடான்ற பேரு வந்து இனிமே யாரும் சொல்லி கூடக்கூடாது. இவரு சொல்லிடுறாரு, யாருக்கு கூடாம இருப்பா, அப்படி கூப்பிட்டா என்ன பண்ணுவீங்க அவர் கேக்குறாரு. அவர் கேக்குறாரு மறுபடியும் நீ கூப்பிட்டா என்ன பண்ணணும், நான் செருப்பால் அடிப்பேன். இவர் வந்து அடிச்சிருவாரா? அவரை கூப்பிடுறது இவருக்கு எப்படிப்பா தெரியும்? அசால்ட்டா சொன்னா அவர் கூப்பிட்டு யார் கூப்பிட்டாலும் வந்து செருப்பால் அடிப்பேன், இதுவே பொய் தானே. இப்போ நீ என் கூடவே பயணிக்கிறியா, என் வீட்டு பக்கத்துல இருக்கிறவனே என்னை யார் என்னன்னு கூப்பிடுறான்னு தெரிய போறது கிடையாது. நீ எங்க இருக்க, அவர் எங்க இருக்காரு, நீ எப்படி கண்டுபிடிப்ப? அவர் தர உங்களை யார் கூப்பிட்டாலும் நான் அவர் கேட்கிறாரு. ஆனா அவர் தெளிவா அவர் வந்து உண்மையிலேயே முழுமையா காணொலி அவர் சொல்றாரு, இது நான் வந்து ஒன்றரை மணி நேரம் பேசணும்னு சொல்லியிருக்காரு. அந்த காணொலியை நீ முழுமையா போட்டீங்கன்னா தெரிஞ்சிருக்க. இதுலயே அவர் தான் இவரை மடக்குறாரு.
வெட்டி ஒட்டி போட்டிருக்காருன்னு சொல்றாங்க.
ஆமா உண்மைதான், நிறைய விஷயத்துல அவர் மடக்குறாரு, கேட்கிறாருல அவரு. அவர் கேட்கும் போதே நீ வந்து நீ இவரு தான் தவறா பண்ணிடுறாருன்னு தெரியுது.
ம், ம்.
அவரும் தவறா அவர் வந்து இந்த தலைமுடியை பத்தி பேசுறாரு, அதான் மயிறு சொல்றாரு.
ம், ம்.
அப்போ அவருக்கு எந்த அளவுக்கு இவர் வந்து அது போல பேசியிருப்பாரு. அவர் தெளிவா கேட்கிறாரு, அவருக்கு பதில் முன்னால கொடுக்க முடியலன்னோ உடனே மாத்துறாரு, திசை மாத்துறாரு. அந்த வேலைகளை தான் அவர் செய்யறாரு. ஆனா அவர் உண்மையாலே ஒரு நெறியாளரே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா உண்மையான நெறியாளரா இருந்தால் அவர் வந்து நெறியாளரா இருந்தாருன்னா கரெக்டா வந்து எது எது நடக்குதோ அதை தான் போடுவார். அது போட மாட்டேன்றாருல, மறைக்கிறாரு. அவருக்கு தேவையான போட்டு அவர் கிரெடிட், அதாவது அந்த நான் தான் அவர் இது வரைக்கும் அவரு எத்த பேட்டியாளர்களை யார் தோத்துடா சொல்லியிருக்காரு?
தன்னை முன்னே முதன்மைப்படுத்திட்டான்னு சொல்றீங்க.
எல் அவர் எல்லாருமே அதை தான் சொல்லியிருக்காரு. எல்லாருமே அதாவது தன்னை மட்டும் தான் நான் தான் என்ன மாதிரி ஒரு சிறந்த நெறியாளரே இல்லை அப்படின்னு அவரே அவர் அவரு சொல்லியிருக்காரு.
முதன்மை கிடையாது அது, முதன்மை கிடையாது. அவர் அப்படிலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் வந்து கொடுத்துருக்கிற வேலைக்கு எதிராளியை கூப்பிட்டு வச்சுட்டு அவங்கள வந்து மட்டுப்படுத்தணும், மடக்கிட்டோன்ற பேர்ல
மட்டுப்படுத்தணும், மடக்கிட்டணும்.
அதைத்தான் நான் சொல்றேன்.
அவர் அவர் வந்து இல்ல என்ன செயல் திட்டத்தோட வராரோ எதிராளியை ம மடக்கி முடக்கிட்டா நம்ம ஜெயிச்சுதான் நினைக்கிறாரு.
அத அதைத்தான் நீ சரியா பதில் சொன்னீங்கன்னா அதை கட் பண்ணிடுறிய.
அவ்வளவுதான்.
அது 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 சரியானது கிடையாதுல்ல.
பாப்போம் பாப்போம், இதுக்கெல்லாம் அசர்றாள் நம்ம இல்ல. எவ்வளோ பார்த்தோம் அண்ணா சொல்றாரு, எவ்வளவு எவ்வளோ பார்த்தோம், இவன் ஒரு ஆளா.
அது அது தேவையே கிடையாது அது. இல்ல அவர் இதே மாதிரி இதே மாதிரி இருந்தா ஒவ்வொரு சேனலா போயினே இருக்க வேண்டியது அவரு.
நன்றி நன்றி நன்றி. மீண்டும் நம்ம சந்திப்போம்.